யெகோவா ஓசேனு, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோர், என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஓசேனு, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோர், என்னை ஆளுகை செய்கிறீர்.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நமக்கு இந்த புதிய விடியலின் வாரத்தை ஆசிர்வாதமாய் கொடுத்திருக்கின்றார். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், ஜெபத்திற்கு பதில் வர தாமதம் ஏன்? அநேக சமயங்களில் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வர தாமதமாகின்றது. எதற்காக இறைவன் தாமதப்படுத்துகின்றார்? எதன் நிமித்தம் தாமதமாகின்றது? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், சில சமயங்களில் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சில காரியங்களால் நம்முடைய ஜெபங்கள் தாமதம் அடைகின்றன. இன்னொரு காரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவரே ஏற்ற காலத்தை அவர் வைத்திருக்கின்றார். நம்முடைய ஜெபம் எப்போது கேட்கப்பட வேண்டும், எப்போது அந்த ஜெப கருத்துக்கள் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று தேவன் சில காலகட்டத்தை அவர் நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றார். ஆகையால் இந்த நாளில் முதல் கட்டமான நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சில காரணங்களால் நம்முடைய ஜெபங்கள் தாமதமாகின்றது. இறை சமூகத்தில் இருந்து பதில் வராதபடி, தேவனிடத்திலிருந்து நமக்கு அருள் பெறாதபடிக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சிலவற்றால் நம்முடைய ஜெபங்கள் இன்றைக்கு தடைப்பட்டிருக்கின்றது. எரேமியா அதிகாரம் முப்பத்தி மூன்று இறைவார்த்தை மூன்று. என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருட்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த இடத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடியது, என்னிடத்தில் நீ மன்றாடும் போது நிச்சயமாக உனக்கு நான் பதில் கொடுப்பேன். நீ அறியாததும் உனக்கு புரியாத காரியங்கள் அனைத்தையும் நான் உனக்கு தெளிவாக்குவேன், தெரியப்படுத்துவேன் என்று கூறுகின்றார். ஆனாலும் நம்முடைய வாழ்வில் நாம் ஜெபிக்கக்கூடிய காரியங்கள் சில நேரம் தாமதமாகின்றது. இதற்கான மூன்று முக்கிய காரணங்களை நாம் பார்க்க போகின்றோம். முதலாவதாக, பாவத்தை இறைவன் வெறுக்கின்றார். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது இறைவார்த்தை இரண்டு இவ்வாறாய் கூறுகின்றது, உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன.
உங்கள் பாவங்களே அவர் செவிசாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாக கூறுகின்றது, நம்முடைய தீச்செயல்களும் நம்முடைய பாவத்தினால் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கின்றதாம். அதே போல நம்முடைய பாவம் அவர் நம்மிடத்தில் செவிசாய்க்காதவாறு அதை மறைத்து விடுகின்றது. நம்முடைய செபத்தை நம்முடைய பாவம் மறைத்து விடுகின்றதாம். பாவத்தின் சம்பளம் மரணம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய பாவங்களை நாம் விட்டுவிட வேண்டும். நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும் எது நன்மை, எது தீமை, எது நல்லது, எது கெட்டதென்று. நிறைய நேரங்களில் தெரிந்தே பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு முறைதானே, எல்லோரும் இதை செய்கிறார்களே, நானும் செய்தால் என்ன என்று இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய பாவத்தை நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இறைவார்த்தை பதிமூன்று இவ்வாறாய் கூறுகின்றது, தம் குற்ற பலிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது, அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய பாவத்தை இறை சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் விட்டு விலகிவிட்டோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெறுவோம், அவருடைய ஆசீரை பெறுவோம். நம்முடைய ஜெபங்களும் இறை சமூகத்திற்கு எட்டப்படும். இந்த நாளில் நம்முடைய பாவங்களை எதெல்லாம் இறைவன் அருவருக்கின்ற விஷயமாக இருக்கின்றதோ அதை எல்லாவற்றையும் நாம் விட்டு விடுவோம், இறைவனின் இரக்கத்தை பெறுவோம். இரண்டாவதாக தாழ்மை, தாழ்ச்சி. நம்மிடத்தில் தாழ்ச்சி இருந்தால் இறைவன் நம்மை உயர்த்துவார். தான் என்ற அகந்தை ஆண்டவர் நம்மிடத்தில் பிரியப்படாதது. மேட்டிமையான சிந்தனையும் மேட்டிமையான எண்ணமும் ஒரு விசையும் நமக்கு ஆசிர்வாதத்தை கொடுக்காது. தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். யாக்கோபு அதிகாரம் நான்கு இறைவார்த்தை ஆறு இவ்வாறாய் கூறுகின்றது, தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். இறைவன் இந்த நாளில் அவருடைய கருணை, அவருடைய பார்வை நம்மீது திரும்ப வேண்டும் என்றால் நாம் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும். பெருமை உள்ளவர்களை எதிர்த்து நிற்கின்றார். ஆண்டவருக்கு பிரியமில்லாதது பெருமையான காரியங்கள். இதோ இந்த நாளில் நாம் பெருமை பேசிக்கொண்டால், நம்மை பற்றி மேன்மையாய் நினைத்து கொண்டால் அந்த மேன்மை தேவனுக்கு உகந்ததாய் இருக்காது. எவன் ஒருவன் தன்னையே தாழ்த்துகின்றானோ அவனே ஆண்டவர் சமூகத்தில் உயர்த்தப்படுவான். எல்லா இடத்திலும் இதோ நம்முடைய காலங்களில் இறைவன் தாமே நமக்கு எல்லா ஆசிர்வாதத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஆகவே அவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துவோம். இறை சமூகத்தில் தேவனே நம்மை உயர்த்துகிற காலம் இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறாய் குறிப்பிடுகின்றது, கடைசியானோர் முதலாவர் என்று. இந்த நாளில் நம்மை தாழ்த்தி நாம் இறை சமூகத்தில் ஒப்பு கொடுத்தோம் என்றால் தேவன் நம்மை உயர்த்தக்கூடியவராய் இருக்கின்றார். எந்த இடத்திலும் நம்மை அவர் தள்ளிவிட மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார். நிச்சயமாக அவர் நம்மை உயர்த்துவார். மூன்றாவதாக மன்னிப்பு. மார்க் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை இருபத்தி ஐந்து இவ்வாறாய் கூறுகின்றது. நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும் போது யார் மேலாவது நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். பிரியமானவர்களே, அநேகர் நமக்கு தீமை இழைத்திருக்கலாம், நம்மை பற்றி விரோதமாய் பேசியிருக்கலாம். இந்த நாளில் இறைவன் சொல்வது, உன் பட்சமாயிருந்து நான் இந்த யுத்தத்தை மேற்கொள்வேன் என்று. ஆகையால் நீங்கள் அவர்களிடத்தில் பகைமை காட்ட வேண்டாம், மன்னித்து விடுங்கள். நீங்கள் மன்னிக்கும் போது இறை சமூகத்தில் உங்களுடைய செபங்கள் கேட்கப்படும். நீங்கள் மன்னிக்காவிட்டால் அந்த பகைமையே நம்முடைய செபம் ஆண்டவர் சமூகத்துக்கு போக முடியாதபடி தடையாக இருக்கும். பிரியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் நாம் இந்த நாளில் யார் மேலாவது நமக்கு மனத்தாங்கல் ஏற்பட்டு இருந்தால் நாம் அவர்களை மன்னித்து விடுவோம். அவர்களிடத்தில் இருந்து சண்டை போடுவதை விட ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆண்டவர் நமக்காக பேசுவார். நமக்காக அவர் அந்த இடத்தில் நீதி விசாரிப்பார். ஆகையினால் இந்த நாளில் நம்மிடத்தில் இந்த மூன்று குணாதிசயத்தை நாம் வளர்த்து கொள்வோம். பாவத்தை விட்டு விடுவோம், தாழ்ச்சியோடு இருப்போம், பிறரை மன்னித்து வாழ்வோம். அப்போது நிச்சயமாக நம்முடைய செபங்கள் ஆண்டவர் சமூகத்துக்கு கேட்கப்படும். ஏனெனில் மன்றாடுகிற ஒவ்வொருவருடைய செபத்தையும் ஆண்டவர் செவிசாய்க்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலிருந்து இந்த மூன்று காரியத்தை நாம் கை கொண்டோம் என்றால் நிச்சயமாக இறை சமூகத்தில் விரைவாக நம்முடைய செபங்கள் கேட்கப்படும். ஆண்டவரிடத்திலிருந்து பதில்கள் கடந்து வரும். ஆமேன். God bless you.